இறுதி எச்சரிக்கை விடுறோம். இதோட அண்ணாமலையும் அமர் பிரசத்திற்கு தான் இருக்காங்க. ஒரு ஆக்குரோசத்தில் பேசினதான். அவருக்கு நெருக்கடி வரும்போது எங்களுடைய வாழ்க்கையே போனால் என்ன? ஒரு பாரதிய ஜனதாவுடைய மாநில நிர்வாகியோ மாவட்ட அந்த கட்சியிலே இல்லைங்க. பாரதிய ஜனதா அண்ணாமலை தலைமையில் இருக்கா, நயினார் நாகேந்திரன் தலைமையில் இருக்கா, இன்னும் புரியலை. வணக்கம், என் பேர் சேவகரத்னம், விடுதலை சிறுத்தையினுடைய வட்டச் செயலாளர், மதுரை மாவட்டம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறக்காண்டி அந்த நேரலில் வந்திருக்கோம். இந்தியாவில் கடந்த ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவு, இந்திய தேசத்துக்கே ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவு நடந்துச்சு. அந்த தலைக்குனிவை மடைமாற்றம் பண்ணுறதுக்கான சில தமிழ்நாட்டில் சில சனாதன சங்கிகள் பிஜேபி தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் திட்டம் எங்களுடைய மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் நம்ம சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அந்த அநீதியை கண்டித்து கவாய் அவர்களுடைய நீதிபதி கவாய் அவர்கள் மீது வீசப்பட்ட ஒரு வழக்கறிஞர் செருப்பு வீசப்பட்டுச்சு. அந்த நிகழ்ச்சியை கண்டிக்கும் விதமாக சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எங்கள் தலைவர் கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு முடிச்சுட்டு வெளியே வரும்போது அண்ணாமலை தலைமையிலான ஒரு மிகப்பெரிய ஒரு சதித்திட்டத்தை அண்ணாமலை தலைமையில் ஒரு குழு உருவாக்கி ராஜீவ் காந்தி என்ற சஸ்பெண்ட் செய்யப்பட்ட வழக்கறிஞரை திட்டமிட்டே அந்த வளாகத்துக்கு வர வச்சு எங்கள் தலைவருடைய காரை மோதுகிற மாதிரி ஒரு சம்பவத்தை ரெடி பண்ணி தலைவர் எழுச்சி தமிழர் வாகனம் வந்து அந்த வழக்கறிஞருடைய சஸ்பெண்ட் செய்யப்பட்ட வழக்கறிஞர், நல்லா நோட் பண்ணிங்க, அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட வழக்கறிஞர் ஒரு பாலியல் குற்ற வழக்கில் ஒரு நீதிமன்றத்திலேயே பாலியல் குற்ற வழக்கப்பட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட வழக்கறிஞர் அவங்களுடைய சகோதரியோட ஐடி கார்டு வாங்க வந்தார் அப்படின்ற ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதை நம்ம விசாரித்து நிறைய அது பின்னாடி நம்ம பேசுவோம். அண்ணாமலை திட்டமிட்டே ஒரு வழக்கறிஞரை அனுப்பி எங்களுடைய மகத்தான மக்கள் தலைவர் 24 மணி நேரமும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி ஓய்வு இல்லாமல், உறக்கம் இல்லாமல், உணவு இல்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு தலைவரை கார்னர் செய்யணுன்ற ஒரு நோக்கத்தோட ஒரு சம்பவத்தை ரெடி பண்ணி ராஜீவ்காந்தின்ற சஸ்பெண்ட் செய்யப்பட்ட வழக்கறிஞரை வர வச்சு ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு தலைவர் வெளியே வராருங்க. ஏங்க, தமிழ்நாட்டு தலைவர்கள் எத்தனை அரசியல் தலைவர் இருக்காங்க. ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வரும்போது அந்த ரோடே ஃப்ரண்ட்டில் காலியாக இருக்குது. அந்த தம்பி, அந்த வழக்கறிஞர் போகிறாரு. போனவர் ஸ்பீடு பிரேக்கில் ஏறி நிற்கிறாரு. வண்டி இடிக்கவே இல்லை. அதை நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கோம். எங்கள் தலைவர் வண்டி அந்த வாகனத்தில் இடிக்கவே இல்லை. அதை யாருமே பேச மாட்றாங்க. எல்லா பேருக்கும் தெரியுது, வண்டி வாகனத்தை இடித்தா ஒரு 100 அடி தூரம் போய் விழுகுமா விழுகாதா?
இது எல்லா பேத்துக்குமே தெரியுது. வழக்கறிஞர் வழக்கறிஞர்லாம் இன்றைக்கி போராடுறீங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு சாலை மறியலில் ஒரு வழக்கறிஞர் உட்காந்துருக்காரு. அவர் ஒரு பட்டியல் வகுப்பை சேர்ந்த வழக்கறிஞர். அவரை காவல்துறை 20 பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. வழக்கறிஞர் தானே அவரும். அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட வழக்கறிஞர், இவர் நடைமுறையில் இருக்க வழக்கறிஞர். அதுக்காண்டி எத்தனை வழக்கறிஞர் ரோட்டில் போராட்டம் பண்ணீங்க? எத்தனை நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்லாம் போராட்டம் பண்ணீங்க? உண்மையிலே வந்து கண்ணியமிக்க வந்து மக்கள் வந்து இறுதி நம்பிக்கை வந்து வழக்கறிஞர் தான். 2 பேர்த்திட்ட பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஒன்று வழக்கறிஞர்ட்டையும் ஒன்று மருத்துவர்கிட்டையும். அப்படி மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் பணியை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு தியாக பணி அது. அந்த பணியில் எவ்வளோ நெருக்கடி இருக்குன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாதா? அப்படி கண்ணியமாக வேலை பார்க்கக்கூடிய வழக்கறிஞர் உண்மைத்தன்மையை தெரிய வேணாமா? சாதி பார்த்து தான் ஒரு போராட்டம் நடக்கணுமா? வழக்கறிஞர்களுக்கு அந்த கருப்பு சட்டைக்கு காக்கி சட்டை பயப்படுற ஒரே ஆளு கருப்பு சட்டை தாங்க. அந்த கருப்பு சட்டை இன்னைக்கு சாதி சட்டையாக நிற்கிது. வருத்தமாக இருக்குது எங்களுக்கெல்லாம். ஒரு ஜனநாயக சக்தியை நீங்கள் இருக்கணும். ஒருத்தன் பாதிக்கப்படுறான், பாதிக்கப்படுறவனுக்கு தீர்வு கிடைக்க வழக்கறிஞர்கள் தேடி போவாங்க. அதுக்கு தான் வழக்கறிஞர். எங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்குது, ஏன் அப்படி வழக்கறிஞர்கள் இருக்காங்கன்னு. மனிதனை 2 விதமாக பிரிக்கலாம். பாதிக்கப்பட்ட தரப்பு ஒரு பக்கட்டும், பாதிப்பு இல்லாத தரப்பு ஒரு பக்கட்டும். அப்படி நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுடைய பக்கம் நிற்காமல் நீங்கள் ஒரு ஆதிக்கம் நிறைந்த ஆளுகளை நிற்கிறீங்க. எப்படி வருத்தமாக இருக்குது எங்களுக்கு. அதனால் அதை கண்டித்து நாங்கள் மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்கள் கட்சியினுடைய மாவட்ட தொண்டரணி செயலாளர் மதுரை சிறுத்தகனி ஒரு அவரை கண்டன உரையாற்ற கூப்பிட்றோம். எங்கள் மாவட்டம், எங்கள் வடக்கு மாநகர் வடக்கு மாவட்டம் சார்பாக நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அவரை கூப்பிட்றோம். அவர் வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணுறாரு. ஏன்னா உச்சபட்சமாக அவங்க தலைவர் தான் எங்களுக்கு எல்லாமே. எங்களை வந்து பெற்றது தாய் தகப்பனாக இருக்கலாம், ஆனால் எங்களை வளர்த்தெடுத்தது எங்கள் தலைவர் தான். அவருக்கு நெருக்கடி வரும்போது எங்களுடைய வாழ்க்கையே போனால் என்ன, எங்களுடைய வாழ்க்கையே போனால் என்ன, எங்களை இப்படி உருவாக்கி இப்படி உட்கார வச்சு எங்கள் தலைவர், அவருக்கே நெருக்கடி வரும்போது அதை நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்க கூடாதா? அப்படி தெரிவித்த ஒரு சில வார்த்தைகளை ஒரு ஆக்குரோசத்தில் பேசினதான், இல்லைன்னா சொல்லலை. பிஜேபிக்காரங்க எங்கள் மக்களை எங்கள் தலைவரை நீ பாதிப்படையுது, எப்படி எங்கள் பகுதியில் நீ வர முடியும்? வேட்டி அவுத்து மதுரையில் ஒரு பிஜேபிக்காரன் நடக்க முடியாதுன்னு சொன்னதுக்கான காரணம் சின்ன எடுத்துக்காட்டுக்காண்டி சொல்கிறான். இப்போ ஆளுங்கட்சி திமுக, அண்ணா திமுககாரன் யாராவது வேட்டி கட்டி தர்றாங்களா? ஏன்னா ஆளுங்கட்சி திமுக 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி எடப்பாடி கவர்மெண்ட்டு, திமுக காரங்க யாராவது வேட்டி கட்டி தெரிஞ்சாங்களா? எலெக்ஷன் வரும்போது யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்க தான் வந்து ஆதிக்கம் செலுத்துவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் சொன்னோம். ஒரு எலெக்ஷனில் நீங்கள் தோக்க வைப்போம் உங்களை உங்கள் கருத்தியலை மக்கள்கிட்ட கொண்டு போய் எங்கள் பகுதிக்குள்ளே நீங்கள் வரவிடாமல் எங்கள் பட்டியலின மக்களுக்கு எதிராக இருக்குது, எங்கள் தலைவருக்கு எதிராக இருக்கீங்க நாங்கள் சொல்லி உங்களை தோக்க வைப்போம். தோத்தா நீங்கள் வேட்டு கட்ட முடியலை. அதையும் தாண்டின்னு சொல்கிறோம். எங்கள் தலைவரை தனிநபர் விமர்சனம் பண்ணுறீங்க. எவ்வளவோ பேர் இன்னைக்கு யூடியூப் சேனலில் உட்காந்து பேசுகிறீங்க, பேசுங்க, விமர்சனம் பண்ணுங்க, நாங்கள் வேணான்னு சொல்லலை. அவதூறு பரப்பாதீங்க. அவதூறு பரப்புனீங்கன்னா திருப்பியும் சொல்கிறோம், மதுரையிலேருந்து சொல்கிறோம், பிஜேபிக்காரன் எவனும் வேட்டி கட்டி நடக்க முடியாது.
எங்கள் தலைவரை தனிநபராக நீ விமர்சனம் பண்ணி எங்கள் தலைவரை கார்னர் செய்யணும், எங்கள் தலைவர் மேலே அவதூறான குற்றச்சாட்டு வச்சீங்கன்னா நியாயமான விமர்சனம் வைங்க, ஏற்றுக்கிறோன்னு நாங்கள் பதில் சொல்கிறோம். இவ்வளோ பேர் பேசுகிறீங்கல்ல. இந்த நேற்று முந்தா நாள் கூட ஒரு மதுரையை சேர்ந்த மாநகர மாவட்ட செயலாளர் வீரமுத்துன்றவர் ஃபோன் பண்ணி கொலை மிரட்டல் விடுறாருல, அரசியல் பேசுகிறாரா? பிஜேபியில் யாராவது ஒரு ஆள் தன்னுடைய கொள்கையை பற்றி பேசுங்க. நாங்கள் பேசுகிறோம்ல, பிஜேபி இந்த நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே வராத முதல் காரணம் ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் பிஜேபி தேசிய அளவில் கட்சி இந்தியா ஆண்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே ஏன் வர முடியல? அதுக்கு முதல் காரணமே எங்கள் தலைவர் தான், எங்கள் கட்சி தான். அதனால தான் அவன் பதறான், பதட்டம் ஆகுது. பிஜேபிக்காரன் ஏன் பதறாங்க? எல்லா பேர்த்தையும் விலை பேசிட்டான், எல்லா பேர்த்தையும் சரி பண்ணிட்டான், இந்த விடுதலை சிறுத்தை மட்டும் பண்ண முடியலையே, தலைவர் திருமாவளவன் மட்டும் பண்ண முடியலையே, அப்போ அவரை டேமேஜ் பண்ணுவோம் அப்படின்ற நோக்கத்தினால தான் தலைவர் மேலே டெய்லி அவதூறுங்க. இன்னைக்கு ஸ்டாலின் சார் வந்து முதலமைச்சர், அவர் மேலே கூட எந்த விமர்சனமும் இல்லாமல் தெரியல எங்களுக்கு. எந்த சமூக வலைதளங்கள் போனாலும் சரி, மெயின் மீடியா போனாலும் சரி, விவாத டெபிட்ல இருந்தாலும் சரி, தலைவரை பேசாத நிகழ்ச்சியே இல்லை. இப்போ அப்படியே அவர் கொலை மிரட்டல் விடுறாரு. கொலை மிரட்டல் நேற்று மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துருக்கோம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஏன் அதை சொல்கிறோம்னா, ஒருத்தன் ஒரு பதிவு ஒரு தவறான விஷயம் பேசிட்டாங்க. இப்போ எங்கள் தலைவரே நீங்கள் பேசுகிறீங்க, நாங்கள் உங்களை தொடர்பு கொண்டு நான் நாகரிகமாக தானே கேட்குறோம், அநாகரிகமாக பேசுகிறோமா? பேச தெரியாதா? பேச தெரியாதா? எங்கள் தலைவர் அப்படி எங்களை வளர்க்கலை, அரசியலாக பேச சொல்லியிருக்காரு. விடுதலை சிறுத்தையுடைய கடைக்கோடி தொண்டன்ட்ட போய் ஒரு பாரதிய ஜனதாவுடைய மாநில நிர்வாகியோ மாவட்ட நிர்வாகி நீங்கள் அரசியல் போய் ஜெயிச்சிருங்க. நாங்கள் இந்த கட்சியிலே இல்லைங்க, நாங்கள் ஓப்பன் சேலஞ்சு விட்றோம். இந்த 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 ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அரசியல் பேசு, பாரதிய ஜனதா என்ன செய்யுது, நாங்கள் சொல்கிறோம்ல நீங்கள் என்னென்ன தீங்கு செய்கிறீங்கன்னு, அது மாதிரி நீங்கள் நாங்கள் செய்கிற நல்லதை சொல்லி அரசியல் பேசுங்க. அவதூறு பரப்புறீங்க. ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கும் பாதுகாப்பா பாரதிய ஜனதா? ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு 20 நாளைக்கு முன்னாடி மேலூரில் உங்கள் பாரதிய ஜனதாவில் உள்ள பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு தோழர் வந்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு, உங்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு 4 பேர்த்து அவர் தெரிஞ்சவங்கள்ட்ட வசூல் பண்ண போயிருக்காரு. அவரை உங்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர், கிழக்கு தொகுதியினுடைய மாவட்ட தலைவர் தலைமையிலான ஒரு 10 குண்டர்கள் அடிச்சிருக்காங்க. உங்கள் கட்சியினுடைய தலைமை வரையும் அந்த புகார் போயிருக்கு. அவருக்கு இன்ன வரைக்கும் நடவடிக்கை இல்லை. காவல்துறையிட்ட புகார் கொடுத்துருக்காரு, நடவடிக்கை இல்லை. அவரை கூப்பிட்டு கமலாலயம் வரையும் உட்காந்து பேசுகிறீங்க. உங்கள் கட்சியினுடைய பட்டியல் சமூகம், ஒட்டுமொத்த பட்டியல் இருக்கிற சமூக மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்காரு மோடின்னு சொல்கிறீங்களே, உன் கட்சியில் இருக்க பட்டியல் சமூகத்துக்காரனுக்கே பாதுகாப்பு இல்லை. அவன் என்னைக்காச்சும் ஒரு நாள் விடுதலை சிறுத்தை தான் வருவான். பட்டியல் சமூக மக்களுடைய தலைவர் இல்லை எங்கள் தலைவர், ஒட்டுமொத்த தமிழினத்தின் தலைவர். அதனால் விமர்சனம் பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. நீங்கள் விமர்சனம் அரசியல் எல்லாமே விமர்சனம் உட்பட்டவங்க. நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, நாங்கள் வேணான்னு சொல்லலை. விமர்சனம் இல்லாமல் அரசியல் இல்லை. அதை மொதல் பிஜேபிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க.
மோடி காரை மறிப்போம். ஆமாங்க, நாங்கள் மறிப்போம் தானே சொல்கிறோம். எங்கள் மக்களுக்கு எதிராக நடந்தால் மோடி காரை மறிப்போம். எங்களுடைய பிரதமர்ல அவர் இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடியா இல்லை வேற ஆளுமா ட்ரம்ப்பா? நாங்கள் போய் ட்ரம்ப்புக்காரை மறைக்க? நாங்கள் இந்திய நாட்டினுடைய பிரஜைங்க, இந்திய நாட்டினுடைய குடிமகன், வாக்கு வங்கி உள்ள குடிமகன். எனக்கு அவர் தான் பிரதமர். நான் ஓட்டு போட்டேன் போடல அது வேற, எனக்கு அவர் தானே பிரதமர். அவர் எங்கள் மக்கள் எங்கள் தலைவருக்காரன் மறிச்சனால நான் சொல்கிறோம். எங்கள் தலைவருக்காரனை நீ இன்றைக்கி விசாரித்து பார்க்குறோம். நாங்கள் எங்களுக்கு சோர்ஸ் இருக்குல்ல, நாங்கள் விசாரிக்கிறோம். அண்ணாமலை தான் பின்னாடி இருக்கான்னு சொல்கிறாங்க. அவங்க தரப்பு உங்கள் தரப்பு ஆட்களே சொல்கிறாங்க எங்கள்கிட்ட. அண்ணாமலை இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அமர் பிரசாத் ரெட்டி இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லை வேறெல்லாம் பேரெல்லாம் சொல்லணுமா? இந்த ராஜீவ்காந்தி மேட்டருக்கு பின்னாடி முழுக்க முழுக்க அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டி தான் இருக்காங்க. ஏங்க சிம்பிளான விஷயம், அவர் ராஜீவ்காந்தி ஒரு அதிமுக தொண்டர், அதிமுகவுடைய வட்டச்செயலாளர்னு சொல்கிறாங்க. அதிமுகவே பேசலைங்க ராஜீவ்காந்திக்கு. ஏன்னா நடந்த சம்பவம் அதிமுக எடப்பாடிக்கு தெரியும் போல, அதனால பேசலை. செயல் திட்டம் அனுப்பி விட்டவர் அண்ணாமலை, அதனால நடந்த 10 நிமிஷத்தில் பதிவு போடுறாரு. பாலிமர் செய்தியில் ஒரு செய்தி வருது. அதனால் அரசியல் சொல்லுங்கள், விமர்சனம் வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நாங்கள் பேசினாலும் ஏற்றுக்கிறோம், நீங்கள் பேசினா நாங்கள் ஏற்றுக்கிறோம்ல. எங்கள் தலைவர் எத்தனை பேர் பேசுகிறீங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம் இல்லையா? அதை ஏற்று தான் நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம். விமர்சனத்துக்கு உட்பட்டால் தான் எல்லாரும். அதே மாதிரி தான் சொல்கிறோம், எங்களுடைய நாட்டினுடைய பிரதமர் எங்கள் தலைவருக்கு பாதிப்புனா நாங்கள் பிரதமருக்காரன் மறுப்போம், கேட்போம். நான் ஏன் கேட்போம்? வேட்டி கட்ட முடியாதுன்னு உன்னை அச்சுறுத்துறக்காண்டி சொல்லலை. எலெக்ஷனில் உன்னை தோக்க வச்சு உன் வேட்டியை கலட்டுவோம், அதுக்காண்டி நான் சொல்கிறேன். வேட்டி கட்ட ஏன் பதறாதீங்க. வேட்டி கட்ட அடிச்சு உன்னை ரோட்டில் ஓட விட்டு வேட்டியை கலட்ட போகிறோம். உங்களில் சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் நினைக்கிற மாதிரி நாடாளுமன்ற தேர்தலையும் நீங்கள் எங்கே போட்டிடுறீங்களோ அங்கே நாங்கள் முழு மூச்சை வேலை பார்த்து உங்களை தோக்கடிச்சு உங்கள் கட்சிக்காரனை வேட்டி கட்ட விடாமல் நாங்கள் விரட்டி விடுவோம். அதை தான் சொல்கிறோம். அதாவது வன்முறையாக பேச வேணாம், தனிநபர் விமர்சனம் வேணாங்க. தமிழ்நாடு நீங்கள் நினைக்கிற மாதிரி கலவர பூமிலாம் ஆகாது. இது உத்தரப்பிரதேசம் கிடையாது. மதத்தை சொல்லி சாதியை சொல்லி சண்டைலாம் போட முடியாது. இங்கே எல்லாமே தெளிவாக இருக்காங்க. நீங்கள் ராஜீவ்காந்தியை ஒரு ஆளை ரெடி பண்ணி தென் மாவட்டத்தில் அதிகமாக வசிக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தில் ஒரு ஆளை ரெடி பண்ணீங்க. அது மக்கள் தெளிவாக இருக்காங்க. நாங்களும் முக்குலத்தோர் சமூகம் தென் மாவட்டத்தில் அமைதியாக தான் வாழ்கிறோம். நீ யாரும் பிரிக்க முடியாது எங்களை. நீ சாதியை சொல்லி வந்தாலும் சரி, மதத்தை சொல்லி வந்தாலும் சரி, தமிழ்நாடு பகுத்தறிவு மிகுந்த நாடு, தந்தை பெரியார் பிறந்த நாடு. அதனால் நீங்கள் பிரிவினை அதெல்லாம் ஏற்பட முடியாது. ஒருபோதும் சொல்கிறோம், பிஜேபி விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் எழுச்சி தமிழர் இருக்க வரைக்கும் உங்களை அரசியலில் இங்கே கால் ஒன்றே விட மாட்டோம். எங்களுடைய முழு நேர செயல் திட்டமே அதுதான். நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம சொல்கிற ஒரு நம்ம சிறுத்தைகளுக்கு ஒரு வேண்டுகோள், இனிமேல் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்கவே வேணாம். அவங்க நம்ம நல்லது செஞ்சாங்க செய்கிறாங்க அதெல்லாம் வேணாம். நம்மளுடைய ஒரே எதிரி பிஜேபி. அவங்கள தோக்கடிக்கணும். அவங்க அணி, அவங்க எந்த அணியில் இருந்தாலும் சரி அவங்கள தோக்கடிக்கணும். நம்ம அண்ணன் அமைச்சர் மூர்த்தி நம்மளுக்கு நல்லா செஞ்சார், நம்ம அந்தந்த பகுதியில் இருக்க திமுக காரங்க நமக்கு நல்லா அதெல்லாம் பார்க்க வேணாம்.
திமுக ஜெயிக்கணும். 2026 இந்தியா கூட்டணியுடைய தலைவர் வந்து தமிழ்நாட்டு தலைவர் வந்து அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின். அவரை மீண்டும் திராவிட மாடல் அரசு அமையணும். அதனால் நம்ம திமுகவோட இருக்க முரண்பாடெல்லாம் பின்னுக்கு வைப்போம். 2026 திருப்பியும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்து உருவாக்கின கூட்டணி தான் ஜெயிக்கிறோம். நம்ம தளபதியை மீண்டும் முதலமைச்சர் ஆக்கணும். இன்னையிலேருந்து 150 நாள் இருக்குது எலெக்ஷனுக்கு. இந்த 150 நாள் கடுமையாக உழைக்கிறோம் சிறுத்தைகள். மீண்டும் அரியணை ஏற்ற தளபதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர். நம்மளுக்கு 5 சீட்டு 10 சீட்டு 20 சீட்டு அதெல்லாம் தலைவர் பார்த்துக்குருவார். அதெல்லாம் நம்மளுக்கு நோக்கம் இல்லை. பிஜேபிக்காரனை எங்கேயுமே ஜெயிக்க விடக்கூடாது, இதுதான் நம்ம நோக்கம். அன்பார்ந்த சிறுத்தைகள் அனைவரும் பணிவான வேண்டுகோள், பிஜேபின்ற தீய சக்தியை நாட்டை விட்டு அப்புறப்படுத்தணும். நம்முடைய தலைவர் தலைமையிலான களமாடக்கூடிய தென்னிந்தியாவின் மிகப்பெரிய தலைவர் எழுச்சி தமிழர். நீங்கள் சாதாரணமாக கையாண்ட நடந்தேன் திருப்பின்னு சொல்கிறேன், சங்கிகளே இறுதி எச்சரிக்கை விடுறோம், இதோடு நிறுத்திக்கங்க. எங்கள் தலைவரை நீங்கள் தொடரணும்னு நினச்சிங்கன்னா பல்வேறு விதமான இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அரசியல் களத்தில் சொல்கிறோம், தனிநபராக சொல்லலை. பிஜேபியை ஒட்டு மொத்தமாக நீ இவ்வளோ நாள் எவ்வளோ சேர்த்து வச்ச அந்த அனைத்து முகாமையும் கிளப்பும். அதனால் பிஜேபிக்காரன் தயவுசெய்து நிப்பாட்டிட்டு மக்கள் பிரச்சனை எடுத்துட்டு நீ போய் உங்களுடைய கட்சி வேலையை பாருங்கள். எங்கள் தலைவரை டேமேஜ் பண்ணி அண்ணாமலை நீ வந்து மாநில தலைவரே கிடையாது. அண்ணாமலைக்கு இந்த நீ பேசுறதுக்கு அர்த்தம், நீ தலைவராக விமர்சனம் சொல்லு. இங்கே தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா அண்ணாமலை தலைமையில் இருக்கா, நயினார் நாகேந்திரன் தலைமையில் இருக்கா, இன்னும் புரியலை. நயினார் நாகேந்திரனே தான் தலைவர், அவர் தானே தலைவர், அண்ணாமலையா தலைவர். அதனால் பாரதிய ஜனதாக்குள்ளே ஒரு குழு உருவாக்கிட்டு இருக்கார் அண்ணாமலை. தயவுசெய்து அண்ணன் எங்களுடைய நம்ம தலைவருக்கு ரொம்ப நெருக்கமானவர் தான் அண்ணன் நயினார் நாகேந்திரன். அதை முதல் விசாரிங்க. உங்கள் பேருக்கு டேமேஜ் ஆகிற மாதிரி அண்ணாமலை ஒரு டீம் உருவாக்கிட்டு இருக்கார், உருவாக்கி வச்சிருக்காரு போலங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அதுலாம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் பதில் சொல்லட்டும், நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம். அண்ணாமலை விளம்பர மேனியாங்க. அண்ணாமலை டெய்லியும் அவர் பேர் வரணும், அதுக்காண்டி போராடுறாரு போலங்க. மாவட்டத்துக்கு 10 பேர் 20 பேர் வச்சுருக்காரு. அண்ணன் வந்து அதை நயினார் நாகேந்திரன் அதை வந்து அந்த குழுவை கண்டுபிடிச்சும் போது அவரை அந்த குழுவை கட்டுப்படுத்துங்க. அதனால் விடுதலை சிறுத்தையில் வந்து ஒருபோதும் சாதாரண நினச்சிறாங்க. அரசியல் ரீதியாக பல இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். பிஜேபிக்கு எச்சரிக்கையாக சொல்கிறோம், தமிழ்நாட்டு அரசியலில் விடுதலை சிறுத்தைகளாக பாரதிய ஜனதா தான் போட்டியாக இருக்கும். நீ எந்த தொகுதியில் போட்டி போட்டாலும் சரி, நீ 20 தொகுதியில் போட்டி போட்டாலும் சரி, முழு மூச்சா 20 தொகுதியில் உங்கள் தோக்க வைக்கிறதா எங்களுடைய முதல் வேலை. அனைவருக்கும் நன்றி. என் பேர் சேவுகரத்னம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம்.